MIC CHECK 1 2 3. Powered by India's number 1 gold buying company, Attica Gold Company.
பாஜக அதிமுக கூட்டணி கடைசியில் கூத்தணியாக முடிந்தால் விசித்திரம் இல்லை என திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி தெரிவித்தார்.
அதிமுக இதுவரையில இந்திய வரலாற்றில் பாஜக தனியாக நின்று எந்த மாநிலத்திலையும் ஆட்சியை பிடிச்சதில்லை. அப்படி வரும்போது என்ன செய்வாங்கன்னா, முதல் முதல்ல வாஜ்பாய் காலத்திலிருந்து அப்படித்தான் வந்தாங்க. மற்றவர்களை ஆட்கள். அதுவும் இப்போ மிக முக்கியமாக இப்போது இருக்கக்கூடிய மோடி ஆட்சியில் என்ன தந்திரங்கள், RSS என்ன செய்வார்னா, முதல்ல மற்றவர்களையெல்லாம் சேர்த்து கட்சியை உடைப்பாங்க, அவங்கள சேர்த்து கொள்வார்கள். அப்புறம் அந்த சேர்த்த உடனே அந்த கட்சியை காணாமல் போகும், அதை விழுங்கி விடுவார்கள். ஆகவே அடமானம் வைத்த பொருளை திருப்பி வாங்க முடியாது. இந்த அடமானம்னு சொல்றதுல கூட ரெண்டு வகை உண்டு. என்னன்னா, அடமானம் வச்சா மீட்கலாம். ஆனால் இவர்கிட்ட அடமானம் வைக்கிற பொருள் இருக்க அது மீட்டதாக வரலாறே இல்லை. அதுக்கு இந்தியாவில் இருக்கிற இதர மாநிலங்களில் மகாராஷ்டிராவே ஒரு நல்ல உதாரணம். ஆகவே தான் போனவர்களை பார்த்தீங்கன்னா முதல்ல மினுமினுக்கு தெரியும், அப்புறம் அது அடமானம் வர முடியாது, இவர்கள் இருக்கிற இடத்த இல்லை, இவர்களையே விழுங்கி விடுவார்கள். இதுதான் வரலாறாக இருக்கிறது. ஆகவே அந்த வித்தை தமிழ்நாட்டிலே பலிக்காது. எனவே தான் இந்த பணிக்கு இப்போது ரொம்ப சுலபம். அதிமுக வந்து அவர்களோட போகிறாங்கன்னு சொல்லும்போது இந்த கூட்டணிக்கு என்ன பெயர் என்று சொன்னால், கூட்டணியை பற்றி பேசுவதெல்லாம் அமித்ஷா உத்தரவு போடுறாரே தவிர, அமித்ஷா கட்சி பெரிய கட்சியா தமிழ்நாட்டில் அல்லது அதிமுக பெரிய கட்சியான்னு முதல்ல முடிவு பண்ணட்டும். இங்கே திமுக கூட்டணின்னு தான் பேர். இங்கே அங்கே அது மாதிரி அதிமுக தலைமையில கூட்டணின்னு அவங்க சொல்றது இல்லை. எங்கே கூட்டணி அதில் பங்கு பெறுவோம்னு சொல்லுகிறார்கள் பூராமே. ஆகவே பங்கு உண்டா இல்லையாங்கிறதுல அவர்களுக்குள்ளேயே இன்றைக்கு குடும்பிப்பிடி சண்டை இருக்குது, அவர்களுக்குள்ளேயே மிக முக்கியமாக இருக்குது. ஆகவே தான் இந்த கூட்டணியே முதல்ல உறுதியாக இன்னும் 10 மாதம் தாக்கு பிடிக்க முடியுமாங்கிறதே கேள்விக்குறி இப்போ. ஆகவே தான் இந்த கூட்டணி என்பது இருக்கிறதே, அது கடைசியில் கூத்தணியாக முடிந்தால் விசித்திரமில்லை.
நடிகர் Vijay.
நடிகர் Vijay பத்தி கேட்கிறேன்.
ஒப்பனைகள் சரியாக முடிஞ்சிட்டு வரட்டும். அப்புறம் ஒப்பனைகள் எப்போதுமே குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் இருக்கும். ஒப்பனைகள் எப்போதும் உண்மையாக முடியாது. ஒப்பனைகள் நிரந்தரமும் அல்ல. ஏன்னா ஒப்பனை போடுறவங்களே அதுக்கப்புறம் கலைச்சிட்டு தான் வெளியே வர்றாங்க உண்மையை வெளி உலகத்துக்கு. அரசியலிலும் அதுதான்.
அதிமுகவில் முதலமைச்சரை மட்டுமல்ல, அக்கட்சிக்கு எத்தனை சீட்டு என்பதையும் அமித்ஷா தான் முடிவு செய்வார் என்பது போன்ற நிலைமை ஏற்பட்டுள்ளதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்தார்.
2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான்.
அதிமுக, ஆனால் முதலமைச்சர் அதிமுகவில் இருந்திருப்பார். எடப்பாடி பேர் அவருக்கு மறந்து போச்சு போட்டிருக்கு. யாருக்கு? அமித்ஷாவுக்கு. அவர் நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து தான் சென்னையில கூட்டணியை அறிவிக்கிறாங்க. அவர் அறிவிச்சாரு, ஒரு உட்கார்ந்தார். ரெண்டு பேரும் அறிவிச்சாங்கன்னு சொல்லக்கூடாது. அமித்ஷா அறிவித்தார், எடப்பாடி அமர்ந்திருந்தார். அதற்கு பிறகு மீண்டும் அவருடைய பேட்டியிலே சொல்கிறார், கூட்டணி ஆட்சிதான், ஆனால் அதிமுகவில் இருந்து முதலமைச்சர் இருப்பார். ஆனால் இன்னைக்கு எச் ராஜா என்ன சொல்லிட்டாரு? இன்னைக்கு எச் ராஜான்னு ஒருத்தர் இருக்கார்ல, பிஜேபி தலைவர், அவர் என்ன சொல்லிட்டாரு? முதலமைச்சர் யார் என்பதை பிஜேபியினுடைய ஆட்சி மன்ற குழு தான் முடிவு செய்யுமே தவிர தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாம் முடிவு பண்ண முடியாது, அது எங்களுடைய உரிமைன்னு திரு எச் ராஜா அவர்கள் இன்றைக்கு பேட்டியிலே சொல்லிட்டார். முதலமைச்சர் நீங்க முடிவு பண்ண முடியாது, எங்க கட்சி தான் முடிவு பண்ணும். இப்ப நான் அதிமுகவுடைய தொண்டர்களை, அதிமுகவுடைய தலைவர்களை கேட்டுக்கொள்ள விரும்புவது, இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? முதல்ல சொன்னீங்க கூட்டணி தான் கூட்டணி ஆட்சி அல்ல, கூட்டணி தான் கூட்டணி ஆட்சி அல்ல அப்படின்னு ஒரு தத்துவ விளக்கமெல்லாம் கொடுத்தீங்க. இப்ப அவங்க சொல்லிட்டாங்க, முதலமைச்சரையே நாங்க தான் ஏன் முடிவு பண்ணுவோம்? போற போக்க பார்த்தா அதிமுகவுக்கு எத்தனை சீட்டுன்னு அமித்ஷா தான் சொல்லுவார் போல இருக்கு. ஆமா, நிலைமை அப்படி போய்கிட்டு இருக்குது. அதிமுகவுக்கு சரி சரி நீங்க ஒரு 50 சீட்ல நில்லுங்க, மீதி நாங்கள் 180ல நாங்கள் தான் நிற்போம் அப்படின்னு அமித்ஷா சொன்னால் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை என்கிற அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. அதனால அதிமுகவுடைய உண்மையான தொண்டர்களை, உண்மையான தலைவர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இப்படி ஒரு கூட்டணி உங்களுக்கு தேவையா? இப்படி ஒரு கூட்டணி உங்களுக்கு தேவையா? அதிமுக தானே அதில் இருக்கிறதுலே பெரிய கட்சி. இந்த மாநிலத்தில் தேர்தலுக்காகத்தானே நீங்கள் உடன்பாடு செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எல்லாவற்றையும் அவர்கள் அறிவிப்பார்கள், எல்லாவற்றையும் அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள், முதலமைச்சர் யார் என்பதை உட்பட அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள் என்று சொன்னால் அதிமுகவுக்கு அங்கே என்ன வேலை என்கிற கேள்வியை எழுப்ப வேண்டியிருக்கு.
MIC CHECK 1 2 3. Powered by India's number 1 gold buying company, Attica Gold Company.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் படத்துல
தளபதி Vijay பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you sir.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
தந்தி டிவி ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் தவிர்க்க முடியாத
முதல் மக்கள்
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய். எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
ஹெலிகாப்டர்களின் உதவி என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.